பூக்களே இல்லாத உலகத்தை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? இனமறியாத விதையிலிருந்து ஒரு மகத்துவமான மலர்ச்சி. ஆண்டவருடைய மேன்மை மெய்யாகவே பூக்கள் பிரதிபலிக்கின்றன. உலகம் முழுவதும் பல விதமான பூக்கும் செடிகள் உள்ளன. அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மையான பூ, பழம் மற்றும் நறுமணம். ஒரு மொட்டு விரியும் போது அதன் நறுமணம் அதை சுற்றி பரவுகின்றது. எவ்வளவு பூக்கள், எவ்வளவு வாசனைகள்! இதைவிட வியப்பூட்டுவது என்னவென்றால், அற்புதமான கடவுள் நிலம், ஒளி, நீர் போன்ற அதே அடிப்படையான பொருட்களால் இத்தனை அருமையான விதமான பூக்களை உருவாக்குகின்றார். சில மலர்கள் கால நேரங்களை குறிக்கும் விதமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கெடிகாரத்தின் முல்லை போல காலையில் விரிந்து மறுபக்கம் மாலையில் இதழ்களை மூடும் இவை காற்றின் அழுத்தம், தட்பவெப்பம், காலை வெயில், நிலம், ஈரத்தன்மை போன்றவற்றால் இயக்கப்படுகின்றன. ஒரு செடியின் இலையும் அதிசயமே. சூரிய ஒளியை பயன்படுத்தி சக்தியை மனிதன் தேக்கும் இக்காலத்திற்கு என்றோ முன்பே படைத்தவர் சிறு சிறு சோலார் செல்களை பச்சை இலைகளில் பதித்துள்ளார். இந்த சிறு வேதியியல் தொழிற்சாலைகள் அனுதினமும் இயங்குவதன் விளைவாக கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உள்வாங்கி ஆக்சிஜன் வாயுவை வெளியிடுகின்றன. மனிதர்கள் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வீணாக்காமல் உள்வாங்கி எல்லா ஜீவராசிகளுக்கும் அத்தியாவசியமான உயிர் வாயுவான ஆக்சிஜனை இலைகள் கொடுப்பது எப்பேற்பட்ட ஏற்பாடு! இந்த வேலையை ஒவ்வொரு நாளும் கடவுளின் எண்ணற்ற சின்ன பச்சை தொழிற்சாலைகள் செய்து கொண்டே இருக்கின்றன, மனித சமூகத்தின் நலனுக்காக. இந்த செடி கொடி தாவர மரங்களின் பயன்பாடுகள் பலவாயினும் அனைத்தும் ஒரு கருணையான படைப்பாளரையே சுட்டிக்காட்டுகின்றது. மலர்கள் மட மடவென மலர்ந்து அவற்றின் அழகை நாம் ரசித்தும் குறைவான நேரத்திற்குள்ளேயே அதன் மகிமை மங்கி போகின்றது. விவிலியம் மனிதனின் இந்த உலக வாழ்க்கையை ஒரு பூவிற்கு ஒப்பிடுகின்றது. எவ்வளவு விரைவாக அது கடந்து போகின்றது. அதனால் நாம் இன்றிலிருந்து முடிவில்லா வாழ்வை நோக்குவது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது.